தியானமூலம் குருர்மூர்த்தி பூஜாமூலம் குருர்பதம் மந்திரமூலம் குருர்வாக்கியம் மோட்சமூலம் குரு கிருபா. ஓம் ஸ்ரீ குருவே நமஹ. எல்லாம் வல்ல குருவருளினாலே இன்றைய தினமும் காயத்ரி சித்தர் Dr.R.K.முருகேசு சுவாமிகளின் வாழ்வும் பணியும் எனும் தலைப்பில் ஒரு காணொளி. தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு கும்பாபிஷேகத்தோட சென்ற காணொலியில் பார்த்தோம். இப்போது நாம் பார்க்க போகிறது லங்காதீஸ்வரர் ஆலயம் அமைந்த அந்த வளாகம் பற்றி சற்று கவனிப்போம். பிருந்தாவனத்தில் நானாக்கர் சுவாமிகள், அவர் சுவாமிகளுக்கு கிருஷ்ணரும் ராதையும் இரண்டு விக்கிரகங்கள் கொடுத்திருந்தார். கேரளாவிலே தாந்திரகாளி அம்மன் சிலை செய்து எடுத்திருந்தாங்க. அதோட காயத்ரி அம்மன் சிலை, அதோட சிவபால யோகி சுவாமிகள் கொண்டு வந்த லிங்கம், இவைகளை வச்சு இந்த கும்பாபிஷேகம் நடந்தது. எவ்வளவோ இடங்கள்லேருந்து மக்கள் எல்லாம் வந்து கொண்டிருப்பாங்க. அந்த அளவுக்கு அது மகிமையானது. ஒரு நடமாடும் சித்தர் வாழுகிறார் என்றால் தெய்வம் நடமாடுறதுக்கு சரி. அப்பேற்பட்ட ஒரு பெரிய மகான், தவ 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 ஆற்றல்கள் பெற்ற ஒரு மகரிஷி. அவரை இவ்வளவு இப்படித்தான் என்று கணக்கிட முடியாத ஒரு மகரிஷி. அத்தனை சக்திகளையும் தன்னோடு அடக்கி கொண்டு அந்த இடத்துல நடமாடி திரிகிறார். அந்த இடத்தை பார்த்தீங்கன்னா சீதாதேவி காயத்ரி சாதகர், சாதனையில் முன் முன்னுக்கு வந்த பெரிய சாதகர்களில் சீதாதேவியும் ஒரு மகாதே மகாலட்சுமின்ற அவதாரம். சீதாதேவின்னு நம்ம சாதாரணமாக சொல்கிறோம், நம்ம வழிபடுற அந்த மகாலட்சுமியோட ஒரு அவதாரம். அந்த இடத்திலிருந்து காயத்ரி ஜபம் பண்ணியிருக்காங்க. அவங்க பார்க்குறதுக்காக ராவணேஸ்வரன், பரமேஸ்வரன், சனீஸ்வரன், ராவணேஸ்வரன், இந்த மூவருக்கும் தான் ஈஸ்வர பட்டம். சிவனாலே ஈஸ்வரப்பட்டர் ஈஸ்வர பட்டம் பெற்ற சிவபெருமானின் பிரதம சீடரான ராவணேஸ்வரன் அந்த இடத்துக்கு வந்து சீதையை மனமாற்றத்துக்காக கழிச்சு போனார். ராவணன் பாதம் பற்றார். ராம ராவண யுத்தம் நடந்து கொண்டிருக்கு. ராவணருக்கு மரணம் வருவது உறுதி என்பதை அறிந்த மண்டோதரி அம்மையார் அவ தவம் இருக்காங்க. மண்டோதரி ராவணன் கோட்டையில் தவம் இருந்து கொண்டு இருக்காங்க. ராவணனை காப்பாற்றுறதுக்காக விளக்கேற்றி சிவபெருமானுக்கு பூஜை பண்ணி அவளோட பதிபக்தி தன்மையை செய்து கொண்டிருக்கா. அவளுக்கு மனதில் ஒரு உத்தரவு ஆகுது என்னென்னா, சீதாதேவி இங்கே தவம் இருக்காங்க, அவள் பெரிய தவ விரதை, அதோட பதிவிரதை. இவர்களிடத்திலிருந்து நாம் ஒரு ஆசீர்வாதம் பெற்றா அந்த ஆசீர்வாதம் வந்து ராவணனை காப்பாற்றும். அப்படியற்காக தனது மாங்கல்யம், சூடாமணி, குங்குமம் இவைகளை எடுத்துக்கொண்டு சீதாதேவி இருக்கின்ற இடத்தில் ஆசீர்வாதம் பெறுகிறதுக்காக செல்றாள். சுமங்கல ஆசீர்வாதம், சுமங்கலி ஆசீர்வாதம் வாங்கினா சீதையை ஆசீர்வதிச்சா ராவணன் அழிக்க இயலாது. சுமங்கலியாக இருப்பாண்டு சீதையம்மா ஆசீர்வதிச்சா மண்டோதரிய ராவணனுக்கு அழிவு வராது. அப்போது சீதை இருக்கிற இடத்துக்கு அந்த மண்டோதரி அம்மையார் வர்றா. மண்டோதரி அம்மா சாதாரண ஆள் இல்லை. அவ சந்திரலோகத்துக்கே சென்று அங்கு உள்ள அமிர்தபானத்தில் அமிர்தத்தை எடுத்துக்கொண்டு ராவணேஸ்வரனுக்கு மணிபுரத்தில் பாய்ச்சி விட்டவர். அப்படியான தப சக்தி படைச்ச அந்த மண்டோதரி வந்த இடம். இலங்கையெல்லாம் சீதை அம்மாவை தேடி திரிஞ்ச அனுமன் வந்து பாதம் வச்ச இடம். அப்போ அந்த இடத்துல மகிமையை நம்ம உணரணும். இப்பவும் அந்த காவல் தெய்வங்கள் அங்கே காவல் பார்த்து கொண்டு தான் இருக்கும். சுவாமிகள் இந்தியா போகிற நேரத்தில் ஆசிரமவாசிகள் வெளியில் வந்து இப்படி கதைச்சு பார்க்குற நேரத்தில் அங்கே தோட்டக்காணிகள் இருக்கும். இந்த தோட்டக்காணிக்கு மேலால் ஒரு தெய்வம் ஒன்று நடந்து போகும். ஆனால் அது பூமியில் படாது, கொஞ்சம் ஆகாயத்தால் ஒரு ரெண்டு அடி உயரத்தில் நடந்து போகும். ஒரு பொல்லொண்டை குத்தி நடந்து போகும். அப்போ இவங்க இதை கண்டுத்து சுவாமியும் இல்லை தானே பயத்தில் வந்து அவங்க ஆசிரமத்தில் இருந்துருவாங்க. அதுக்கு எந்த டிஸ்டர்பும் மனிதருக்கு எதுவுமே செய்யாது. அந்த ஏரியாவை காவல் பார்த்து கொண்டு இருக்கும். ஏதாவது விரோதம் நடந்தால் தான் அது வந்து தாக்க பார்க்கும், மற்றும்படி அது அதிரப்பாட்டிலே போய்கொண்டிருக்கும். அப்போ காலையில் எழுப்பி இந்த தெய்வம் போன காவல் தெய்வம் போன இடத்தை போய் பார்த்தா அந்த காலடி இருக்காது. அந்த குச்சி ஊண்டி போனார் இல்லையா, அந்த குச்சி குத்துன குத்துன இடம் மட்டும்தான் இருக்கும். அங்கே தோட்டம் செய்கிறதுக்காக நிலத்தை பண்படுத்தி வைக்கக்குள்ள ஒரு முறை போயிருக்காரு. இவங்க பார்த்துருக்காங்க. காலையில் போய் பார்த்தா இப்போ ஒரு மிருகம் நடக்குதுன்னு வைங்க, ஒரு நாய் நடக்குதுன்னு வைங்க, நாலு கால் பதிஞ்சிருக்கும். அதில் ஒரு நரியோ ஒரு பூனையோ ஏதோ நடக்குதுன்னா நாலு கால், அது மனிதன் தான் நடந்திருந்தாலும் கால் சுவடு இருக்கும். ஆனால் இது ஒன்றுமே இருக்காது. இதில் ஒரு குத்து, அந்த குச்சி எங்கெங்கே குத்துனாரோ அங்கே மட்டும் பள்ளமாக இருக்கும். அவர் அப்படி ஆகாயத்தால் போய் கொண்டிருப்பார். அப்படி இப்போவும் அந்த தெய்வம் பாரிஜாத மதம் கேட்குறத தாரது. பாரிஜாதம் இந்திரலோகத்திலிருந்து பூமிக்கு வந்தது.
கேட்பதை தருவது பாரிஜாதம். அப்போது அங்கே அந்த மரம் வந்து அந்த சீதாதேவி அமர்ந்த இடத்துல இருக்கு, இப்பவும் இருக்கு. அதெல்லாம் நம்ம எங்கே இதெல்லாம் கிடைக்கிறது? நம்ம சாதாரண போய் பூஜையை முடிச்சுட்டு பூ பிரசாதங்களை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு வந்தால் நம்மளுக்கு அந்த அருளை காண முடியாது. அந்த இடத்துல ஒரு நாற்பது நிமிஷம் ஒரு மணி தியானம் தவத்தில் தியானத்தில் இருக்கணும். நம்மளுக்கு தியானம் கை கூடலாட்டியும் சும்மா அமைதியாக கண்ணு மூடிட்டு இருந்தாலே நம்மளுக்கு தெரியாமலே இந்த ஆகர்ஷண சக்தி நம்மள வாய்ந்து அந்த காந்த சக்தி நம்மளோட உடலில் இருக்கிற ஆன்ம சக்தியை வெளிப்படை செய்து ஞான நிலைக்கு போகலாம். அப்படியான ஒரு தபோ சக்தி வாய்ந்த ஒரு இட பூமி அது. எல்லாத்துக்கும் மேலாக ஒரு சித்தர் நடமாடி திரிங்க திரிகிற ஒரு எப்படி சொல்கிறது அற்புத பூமி அது. நம்ம பக்தர்கள் அங்கே போனால் இருந்து தவம் பண்ணி பாருங்க, எல்லாத்தையும் அறிய முடியும். மகாலட்சுமியே அந்த இடத்துல அவதாரம் சீதாதேவி இருந்த இடம் நம்ம நினைச்சு பார்க்கலுமா? ஆஞ்சநேயர் சிவனோட அவதாரம் பாதம் பட்டடம். அப்பேற்பட்ட ஒரு மகாசக்தி வாய்ந்த இடம். அப்படி காலங்கள் ஓடிக்கொண்டிருக்கு. சுவாமிகள்கிட்ட எல்லா மக்களும் அந்த ஈர்ப்பு, சுவாமிகளோட ஆகர்ஷணம் வந்து குவிகிறாங்க. சுவாமிகள் காலையில் விபூதி வைக்கிறது வச்சுக்கொண்டே இருப்பார். அந்த அளவுக்கு நிறைய மக்கள் வந்து கொண்டிருப்பாங்க. சாதாரண நாட்கள்லே பௌர்ணமி தினத்தில் எங்கேயுமே இல்லாத ஒரு மாற்றமான வழிபாடு, தங்களோட கையாலேயே பால் இளநீராலே லங்காதீஸ்வரருக்கு அபிஷேகம் பண்ணக்கூடிய ஒரு நிலைமையை சுவாமி ஏற்படுத்தி கொடுக்குறாரு. எங்கேயுமே அந்த இது இல்லை. மூலஸ்தானத்துக்குள்ளே போக இயலாது. இங்கே மூலஸ்தானத்துக்குள்ள குழந்தைகள், பெண்கள், பாமர மக்கள் யாருமே சென்று அந்த லங்காதீஸ்வரருக்கு அபிஷேகம் பண்ணிட்டு வரலாம். அந்த முறையை சுவாமி கொண்டு வராங்க. இதில் அங்கே கிடைக்கும் அந்த பெருமையை நம்ம அறியணும். அறிஞ்ச பிறகு அங்கே போனால் தான் நம்மளுக்கு அந்த மகிமை நம்மளை தேடி வரும். அதுபோல் மத தலைவர்கள், அரசியல்வாதிகள், முதலில் இருந்த பிரேமதாச ஜனாதிபதி பிரேமதாச அவர்கள் அடிக்கடி சுவாமியாள்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிக் கொள்வார். நமது ரணில் விக்ரமசிங்கே ஐயா அவர்கள் அரசியலுக்கு வர முதலேயே ஒரு உயிராபத்து காரணமாக சுவாமிகளிடத்தில் போய் ஆசீர்வதி ஆசீர்வாதம் வாங்கி அந்த இதிலிருந்து மீண்டவர். இப்படி அந்த இடத்துக்கு பல மகான் பெரியவர்களெல்லாம் வந்து போகக்கூடிய இடம். கன்னியாயோகீஸ்வரர் ஒரு புத்தகத்தை ஐயாசாமி என்று ஒரு அவர் ஐயாசாமி தான் அவருடைய பேரே. அவர் சாமி மலேசியாவிலிருந்து அவர் வந்து இந்த பழைய புத்தகங்கள், பேப்பர்கள் எல்லாம் வாங்கி கொண்டு பிஸ்னஸ் ஒரு இடத்துக்கு கொடுப்பார். அப்படி ஒரு தொழில் செய்தவர். அங்கே வாங்கின இடத்துல ஒரு சின்ன புத்தகம் ஒன்று கிடைக்கிது, காயத்ரி மந்திர மகிமை. அது எங்கன்னு பார்த்தா பண்டித் கன்யா யோகி எழுதின புத்தகம். அந்த புத்தகத்தை படித்து பிறகு க கன்யா யோகி சுவாமியோட இவர் தொடர்பில் போய், அப்போ அவர் கன்யா யோகி சுவாமி ஐயா சாமியை இலங்கையில் முருகே சுவாமி இருக்கார், அவரிடம் போய் நீ பயிற்சிகளை பழகி அவரை குருவாயிட்டு அவரிடம் பல பயிற்சிகளை கற்றுக்கொள்ள அனுப்பி வைக்கிறார். மலேசியாவிலிருந்து நிறைய மக்கள் வராங்க. டாக்டர் குணா, கிருஷ்ணமூர்த்தி ஐயா, ஜோர்ஜ் ஐயா, அப்படி ஐயா சாமி மூலம் அங்கேருந்து ஒரு க்ரௌடு வருது. அதே போல் சவுத் ஆப்பிரிக்காவிலிருந்து சங்கரானந்தா சுவாமிகள் தங்களோட சீடர்களோட வராங்க. இங்கே தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் சுவாமிகளை சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் கூப்பிட்டு இருந்தாங்க. தொண்ணூற்றி எட்டு நினைக்கிறேன். ஆமாம், தொண்ணூற்றி எட்டு ஏப்ரல் மாதம் அஞ்சாம் தேதி, சரியா தேதி ஞாபகம் இல்லை. அப்போ சுவாமிகள் சவுத் ஆப்பிரிக்கா போயிருந்தாங்க. அப்படி சவுத் ஆப்பிரிக்காவிலிருந்து, மலேசியாவிலிருந்து, அமெரிக்காவிலிருந்து அமெரிக்காவிலிருந்து மக்கள் வந்து சுவாமித்த தீட்சை, காயத்ரி தீட்சை வாங்கி அவர்கள் அங்கே ஒரு சர்ச்சில் காயத்ரி ஜபம் பண்ணி பெரிய சாதனை செய்து கொண்டு இருப்பார்கள் அங்கே அமெரிக்காவில். அதுபோல் கனடாவிலிருந்து, ஜெர்மனியிலிருந்து ஜெர்மனியிலிருந்து ராதாகிருஷ்ணன் சுவாமிகள் வராங்க. மகனுக்கு கால் சுகம் இல்லை, அப்போது அதுக்கு மருந்து எடுக்கலாமான்ட்டு சுவாமிகள்கிட்ட வராங்க. அப்போ வார நேரத்தில் அவர் சுவாமிகள்கிட்ட சரணடைஞ்சி அவர் அடிக்கடி வந்து போன இடம். இப்போது காயத்ரி பீடத்தில் வந்து நூற்றி எட்டு பானலிங்கங்கள் இருக்குது. இப்போ நம்ம நூற்றி எட்டு லிங்கம் வந்து எத்தனையோ இடங்களில் பார்த்துருப்போம். சாதாரண கல்லில் செய்கிற லிங்கம் ஆயிரம் லிங்கம் ஒரு ஸ்படிக லிங்கத்துக்கு சமன். ஆயிரம் ஸ்படிக லிங்கம் ஒரு பானலிங்கத்துக்கு சமன். அப்பேற்பட்ட பானலிங்கம் நம்மளால் கிளப்ப முடியாது. எண்பது கிலோ, தொண்ணூறு கிலோ, நூறு கிலோ இப்படியான பெரிய பெரிய லிங்கங்கள் இந்தியாவிலிருந்து ஜெர்மனிக்கு ஒரு காலத்தில் கொண்டு போட்டு அந்த ஜெர்மனியில் இருந்த லிங்கங்கள் அனைத்தையும் ராதாகிருஷ்ணன் சாமி நுவரெலியாவை கொண்டு வந்து சேர்க்கிறாரு. அதை கொண்டு சேர்க்கிறண்டா சாதாரண விஷயம் இல்லை. அவரை பற்றி ஏதோ அப்படி இப்படி நம்ம மனதில் நினைச்சாலும், ஆனால் அது பெரிய ஒரு சேவை அந்த அவர் செய்தது. அது இப்போ கும்பாபிஷேகம் காண்றதுக்கு விரைவில் ரெடி ஆகி கொண்டு இருக்கு. அப்பேற்பட்ட ஒரு பெரிய புண்ணிய தலம் அந்த நுவரெலியா இன்றும் மங்க விடாமல் சந்திரமோகன் ஐயா அதை பராமரித்து கொண்டு வராரு.
நம்மெல்லாம் போகணும் அந்த இடத்துக்கு, அருளாசி வரணும். காரணம், இப்பேற்பட்ட மகான் அங்கே சமாதி இருக்குது. சாமியோட சமாதி நேரம் நான் அது சமாதி சம்பந்தமான மகிமையில சொல்கிறேன். சரி, இப்படி நடந்து கொண்டு இருக்கீங்க. அப்போது ரவீந்திரன் ஐயாவும் பண்டாரவளையிலிருந்து வந்து கொண்டு இருக்காரு. அந்த நேரத்தில் ரவீந்திரன் ஐயாவுக்கு, முருகேச பிள்ளை ரவீந்திரன் என்ஜினியர், அவருக்கு வந்து மட்டக்களப்புக்கு மாற்றம் கிடைக்கிது. இவர் வந்து மட்டக்களப்பில் வந்து இங்கே வந்து சேர்ந்துடுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு கடைசி பகுதியில் மட்டக்களப்பு சுவாமி ரவீந்திரன் ஐயா வந்தார். வந்து அரச விடுதியிலிருந்து கொண்டு அவர் வந்து மட்டக்களப்பு மாவட்ட நீர்ப்பாசன திணைக்களத்தில் பணிப்பாளராக இருக்கார். அப்போ சுவாமிகளை மட்டக்களப்புக்கு அழைச்சி வரணுமென்று அவர் ஒரு சிந்தனை. சுவாமிகள்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, சுவாமிகள் நீங்கள் மட்டக்களப்புக்கு விஜயம் செய்யணுமென்று. சுவாமிகளும் குருதேவர்கிட்ட கேட்குறேனப்பாண்டு குருதேவர் உத்தரவு தந்தார், நம்ம மட்டக்களப்புக்கு வரலாமாண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு, தொண்ணூற்றி ஆறு கடைசி பகுதி, தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றேழு அந்த பகுதி, தொண்ணூற்றி ஆறு பதினாறு ஏழு தொண்ணூற்றி ஆறில் மட்டக்களப்பு வராங்க சுவாமிகள். இதை எப்படி நான் சொல்கிறேன், அந்த தேதிகளெல்லாம் இப்போ நான் சொல்கிற இந்த வரலாறுகள் எல்லாம் வந்து சுவாமியோட அஷ்டோத்திரம் செய்கிறதுக்காக நான் படித்தேன். சுவாமியோட அஷ்டோத்திரத்தில் வார எல்லாமே இருக்குது. பிருந்தாவனியில் ராதை அவர்கள் பெற்றவரே நமக, சிவபால யோகி லிங்கம் பெற்றவரே நமக, இந்த அஷ்டோத்திரத்தில் வார எல்லாமே சுவாமி வரலாறு வரும். அது ஒன்று. மற்றது, நான் சின்ன ஒரு கும்மி பாட்டு எழுதினேன் ஆசிரமத்தில் இருக்கக்குள்ள. ஒரு கும்மி பாட்டு எழுதினேன் நான். வந்தார் வந்தார் எங்கள் குரு ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே அப்படி என்ற ராகத்தில் ஒரு கும்மி பாட்டு எழுதினேன். அதில் மட்டக்களப்பு விஜயத்தை பற்றி எழுதினேன். அதில் பதினாறு ஏழு தொண்ணூற்றி ஆறில் மட்டக்களப்புக்கு பாதம் வைத்தார் என்ற ஒரு வசனம் வரும். அப்போ அந்த தேதியில் சுவாமி இங்கே மட்டக்களப்புக்கு வராரு. மட்டக்களப்புக்கு வந்து தாமரக்கனி என்ற இடத்துல, அரசடி தாமரக்கனி என்ற இடத்துல மாரியம்மன் கோயில், அங்கே வந்து இறங்கி ஒவ்வொரு இடமாக அப்படி மட்டக்களப்பில் வந்து கொண்டு இருக்காங்க. அப்போது ஆரையம்பதி, கல்லடி, ஆரையம்பதி, ஒவ்வொரு ஊராக நான் கூட அப்படி என்று வந்து கொண்டு இருக்காங்கன்னு வைங்களேன். ஒரு தரம் தேட்டாதீவு பிள்ளையார் கோயிலில் ஒரு ஒரு வெள்ளிக்கிழமை தேவமனோகரன் அவர் நல்ல பேச்சாளர், அவர் பிள்ளை, அவர் வந்து பேசுகிறார் என்னென்னா, எப்படி ஒரு சித்தர் வந்து வருகை தருகிறார், அவர்கிட்ட நம்ம வந்து எலுமிச்சம்பழம், விபூதி, நூல் அதுகளை கொடுத்து நம்ம ஆசீர்வாதம் வாங்கி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பேசுகிறாங்க. அப்படி பேசினோடனே நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், ஓ நாளைக்கு வரப்போகிறாரே சித்தர் அப்போ அப்படி என்று எதிர்பார்த்தது. அடுத்த நாள் காலையில் எழும்பி தோட்டத்து தண்ணியெல்லாம் அடிச்சுட்டு வெளிக்கிட்டு வேட்டியை கட்டிட்டு போய் கோயிலுக்கு முன்னால் நிற்கிறேன். மக்கள் ஏண்டா தேட்டாதீவு மக்களே உண்டு கூடின மாதிரி அந்த காலத்திலேயே அந்த சித்தர்கள் ஏண்டா ஒரு தேடல் தானே. அப்போ சித்தர்கள் நம்ம முத முறையாக பார்க்குறோமே. அப்போது நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், பெரிய சடையெல்லாம் வச்சு தாடியெல்லாம் வளர்த்து நல்ல காவியெல்லாம் உடுத்தி இப்படி எந்த எந்த மனதில் ஒரு ஒரு எப்படி ஒரு சிந்தனையில் ஒரு சித்தர் நிற்கிறாரு. அப்போ நாங்கள் ஒரு ஆவலோட பார்த்துட்டு இருக்கேன். ஒரு கார் ஒன்று வந்து நின்றுது சேட்டாதி பிள்ளையார் கோயிலுக்கு முன்னுக்கு முன்னுக்கு பந்தலெல்லாம் போட்டு குருத்தாலெல்லாம் சோடிச்சு வாழையெல்லாம் கட்டி மண் இதெல்லாம் போட்டு இருக்குது, சோடிச்சு கதிரையெல்லாம் போட்டு கடல் மண்ணெல்லாம் ஏற்றி கொண்டு கொட்டி நல்லா அழகாக செய்திருந்தாங்க. அப்போ நம்மளை அப்படியே போயிட்டு கையை கட்டிட்டு நிற்கிறான், பூனம் பார்த்து நிற்கிறது பெரியா. அப்போ நம்மளை கூட்டாளி மாதிரியும் இல்லை, எப்பவும் இல்லை, ரெண்டு பேர் தான் கூட்டாளி மாதிரி இருக்காங்க, அப்போவும் வேறு ஆட்கள் இல்லை. அப்போ தனியாக தான் ஒரு இடத்துல நிற்கிறோம் கையை கட்டிட்டு. கார் ஒன்று வந்து நின்றுட்டு காரை திறந்தாங்க. அதுக்குள்ளே இருந்து கார் உயரத்துக்கு ஒரு ஒரு சாமி இறங்கினார். தாடியும் இல்லை, ஒரு சின்ன தாடி, தலைமுடியும் இப்படி ரெண்டாக பிரிஞ்ச மாதிரி அழகான வெள்ளை முடி, வெள்ளை வெள்ளை சா இந்த வேட்டியும் கட்டி கொண்டு வெள்ளை சால்வையும் போர்த்தி கொண்டு இறங்கினார். இப்போ நான் கற்பனையில் வச்சிருந்த சித்தர் வேற, வந்த சித்தர் வேற. அந்த உடனே ஒரு தேங்காய் கொடுத்தாங்க, பிள்ளையாருக்கு முன்னுக்கு அடித்தார், தீபத்தை கொடுத்தாங்க, பஞ்சாராத்தி காட்டினார் பிள்ளையாருக்கு. கோயில் ஒரு தரம் அப்படியே சுற்றிட்டு வந்து அந்த கட்டியிருந்த பந்தலுக்குள்ளாக வந்து இருந்து காயத்ரி மந்திரத்தை பற்றி ஒரு சின்ன பேச்சு கொண்டு கொடுத்தாங்க. சுவாமி கணக்கு நேரம் இல்லை, அப்போ பிஸியாக போய் கொண்டு இருக்காங்க. அப்போது சின்ன பேச்சு கொண்டு கொடுத்தாங்க. பேச்சு முடிய ஆக்கள் எல்லாம் கொண்டு மாலை போடுறாங்க, விபூதி வைக்கிறாரு, பழங்கள் மாலைகள் இதுகளை கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கி எடுக்கிறாங்க. கனி என்ன எலுமிச்சங்கனி பழங்கள் அதெல்லாம் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கி எடுக்கிறாங்க. இப்படியெல்லாம் நடக்குது. நான் கையை கட்டி பார்த்துட்டு இருக்கேன். நம்மளும் போதான் போகணும், விபூதி வைக்கணும், நெரிசல் குறையட்டும் அப்படி எடுத்து இருக்கக்குள்ள ஓரளவு குறைஞ்சி வர நேரத்தில் பின்னால் ஒரு அம்மா ஒரு பேக்கில் ரெண்டு மாலை கொண்டு வந்திருந்தாங்க. அவங்க கொண்டு எடுத்து என்ன கூப்பிட்டு இந்த மாலையை தந்தாங்க என்னட்ட. நான் மாலை கட்டி போகவும் இல்லை. எனக்கு பெரிய ஒரு அதிசயம், மாலை கட்டி போனதும் இல்லை, நான் ஒருத்தட்ட கேட்டதும் இல்லை, எனக்கு ஒரு மாலை ஒன்று கிடைக்கிது. அப்போ சரி அண்ணா அந்த அம்மாவுக்கு பின்னுக்கே போய் கொண்டு இருக்கேன். போய் கொண்டு இருக்கக்குள்ள சாமியோட மாலையெல்லாம் கலட்டி கலட்டி மேசையில் ஒரு நிறைய குமிஞ்சு போயிருக்கு. அப்போ இன்னும் வந்து கொண்டு இருக்காங்க. நான் படியால் போய் கொண்டு இருக்கேன், இன்னும் வந்து கொண்டு இருக்காங்க ஆசீர்வாதமாக. அப்போ போய் கொண்டு இருக்கேன். எனக்கு முன்னுக்கு அந்த அம்மா போய் மாலையை போட்டாங்க. போட்டு முடிய விபூதியெல்லாம் வச்சார் அவங்க. நான் போய் அந்த மாலையை எப்படி போட்டேன் சுவாமிக்கு போட அதே மாலையை தேடி இப்படி தேடி என்ன இப்படி என்று அந்த மாலையை எடுத்து டக்குண்டு எனக்கு விபூதியும் வைக்கல, அந்த மாலையை எப்படி இப்படி எறிஞ்சு விட்ட மாதிரி அப்படியே பக்கனை கொண்டு களத்தில் விழுந்துது. விழுந்தோடனே அந்த தேசமே ஒரு மனம், ஒரு தெய்வீக மனம். இப்போ எனக்கு அந்த மனம் அந்த இடத்துல போய் இதண்டா அந்த மனம் வரும். அந்த சிந்திச்சேன்டா குருதேவரை ஆசிரமத்துலலாம் பிறகு பிறகு அந்த மனம் வரும். சஞ்சீவினி மனம் தான் சுவாமித்த மணக்கிறது. ஆனால் அது இல்லை, ஒரு தெய்வீக மனம். இந்த எல்லா தேசம் அந்த ஆசீர்வாதம் பாருங்க. அந்த மாலை விழுந்தோடனே அந்த அது அந்த அனுபவங்களை நான் பிறகு ஒரு காணொலியில் சொல்கிறேன். இப்போ இந்த சுவாமியோட வரவை பற்றி சொல்லுவோம். இப்படியாக சுவாமி ஒவ்வொரு இடமாக ஒவ்வொரு இடமாக போய் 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 கடைசியாக திருக்கோயிலில் சின்ன தோட்டம் என்ற ஒரு இடத்துல சுவாமியார் போய் பயணத்தை முடிக்கிறாங்க. அங்கே பெரிய ஒரு ஆலமரம் ஒன்று இருக்குது. அதுக்கு பக்கத்தில் மலைக்குன்றுகள் அது இதெல்லாம். சுவாமியார் போய் அந்த இடத்துல தவம் பண்ணி கல் வச்சு முத முதல் காயத்ரி கோயில் ஒன்று கட்டுறாங்க, வைக்கிறாங்க. அந்த நேரத்தில் நமது செட்டிவாளையம், அண்மை கிராமம் செட்டிவாளையத்திலிருந்து சிதம்பரப்பிள்ளை அமலநாதன் எங்களுக்கு முதல் படிப்பிச்சவர். பிறகு அவர் டிஎஸ் மாறி அவர் வந்து திருக்கோயில் டிஎஸ் ஆஃபீஸில் வேலை செய்கிறார். அவர் வந்து இருபத்தி நாலு ஏக்கர் நிலம் சின்ன தோட்டத்தில் ஆசிரமத்துக்கு ஒதுக்கி கொடுத்தவர். அமலன் சார் என்று சொல்லுவாங்க, சிதம்பரப்பிள்ளை அமலநாதன். அவர் செய்த ஒரு மகத்தான பணி. இருபத்தி நாலு ஏக்கர் நிலம், அதுக்குள்ள குன்றுகளும் தாமரை தடாகத்தோட சேர்ந்த மாதிரி நீர், அப்படியாக ஒரு நிலப்பகுதியை சுவாமிகளுக்கு ஆசிரமம் அமைக்கிறதுக்கு அமைச்சு கொடுத்தாங்க. அப்புறம் அதில் சுவாமிகள் அடிக்கல் நாட்டினத்தோட ஒரு சின்ன கோயிலை கட்டினாங்க. அப்படி வழிபாடு நடந்து கொண்டு இருக்கு. நீ அப்படியே சுவாமியால் சுற்றிட்டு மட்டக்களப்புக்கு வர்றாங்க. மட்டக்களப்புக்கு வார நேரம் ரவீந்திரன் ஐயாவோட குவார்ட்டர்ஸ், அந்த விடுதி, அரச விடுதியில் வாங்கி வந்து தங்கியிருந்து அங்கே பூஜைகள் மக்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு சுவாமி நுவரெலியா வந்துட்டாங்க. அதுக்கு பிறகு இங்கே சின்ன தோட்டத்துலேயும் சின்ன சின்ன அபிவிருத்தி வேலைகள் நடந்து கொண்டு இருக்குது. இவங்க வந்து இந்த குவார்ட்டர்ஸில் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பஜனை பண்ணுறது, காயத்ரி பூஜை பண்ணுறது, இப்படி நடந்து கொண்டு இருக்கக்குள்ள வேல்மாணிக்கம் ஐயா என்ஜினியர், கட்டடக்கலை கட்டட எங்கள் திணைக்களத்தில் என்ஜினியராக இருந்தவர். அவர் வேல்மாணிக்கம் ஐயாவும் வந்து சேர்றாரு. சிவபாத சுந்தரம் என்று டவுனில் ஒரு ஐயா, சிவபாத சுந்தரம், சிவாயாண்டி சொல்லுவோம், சிவா மோட்டர்ஸ், அவர் வந்து ரவி ஐயாவோட சேர்றாரு. பிறகு கருப்பையா செல்வநாயகம், கே செல்வநாயகம், அவரும் வந்து இந்த கூட்டம் கொஞ்சம் பலமாக சேருது. சேர்ந்தோடனே நம்ம இந்த இடம் நம்மளுக்கு தியானம் பண்ண பண்ணாது ஏ கஷ்டம், இடம் காணாது, நம்ம ஒரு இடம் பார்ப்போம் வந்து இப்படி பார்க்குற நேரத்தில் அங்கே பஜனைக்கு வார ஒரு அம்மா பாலத்துக்கு ரகத்து, கல்லடி பாலத்துக்கு ரகத்தில் ஒரு காணி துண்டை தானமாக கொடுக்குறாங்க. கொடுத்தோடனே அதில் ஒரு கட்டடம் கட்டுறாங்க. அது வந்து தியானத்துக்கு அந்த இடத்துக்கு வாகனம் தரிப்பிடம் இடமெல்லாம் பத்தலை. அப்படி இருக்கக்குள்ள மட்டக்களப்பு பிரதேச செயலாளராக இருந்த கே புண்ணியமூர்த்தி ஐயா, மட்டக்களப்பு மாவட்ட பிரதேச செயலாளராக இருந்த கே புண்ணியமூர்த்தி ஐயா சுவாமிகளுக்கு ஏழு ஏக்கர் நிலம் புதுமுகத்து வாரத்தில் எழுதி கொடுக்காரு. புதுமுகத்து வாரத்தில் ஏழு ஏக்கர் நிலம் ஒதுக்குறாரு இந்த ஆசிரமம் அமைக்கிறதுக்கு. அப்போ சுவாமிகளுக்கு அது கிடைச்சோன்னே மிக்க மகிழ்ச்சி. இந்த அன்பர்கள் எல்லாரும் சேர்ந்து அங்கே வந்து தியான மண்டபம் அமைக்கிறதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு மார்ச் பதிமூணாம் தேதி அடிக்கல் நாட்டப்படுது தியான மண்டபம்.
அந்த தியான மண்டபத்துக்கு அடிக்கல் நாட்டுறாங்க. அதில் ஒரு தியான மண்டபம் அமைக்கப்படுது. தென்னை மரங்களை தூணுகளாக போட்டு கூரை ஓலை தென்னை ஓலையால் கூரை மேய்ஞ்சி நிலத்துக்கு களிமண் போட்டு ஒரு பெரிய தியான மண்டபம் அமைக்கிறாங்க. அப்படி இது ஓடிக்கொண்டிருக்கிற நேரத்தில் சின்ன தோட்டத்தில் அபிவிருத்தி பணியில் அந்த ஊர் மக்களுக்கு ஒரு முரண்பாடு ஏற்படுது. முரண்பாடு ஏற்படுற இடத்துல முருகுப்புலை ரவீந்திரன் அவர்கள், இன்ஜினியர் ரவீந்திரன் ஐயா, இங்கே திருக்கோயில் தாண்டி தம்பிலுவில் என்ற இடம், தம்பிலுவில் கலதாவள பிள்ளையார் ரெண்டு ஒரு ரோட்டோரத்தில் ஒரு பிள்ளையார் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் அஞ்சு ஏக்கர் நிலம் வாங்கி சுவாமிகளுக்கு தானமாக கொடுத்து அதில் வந்து காயத்ரி தபோவனம் அமைக்கிறதுக்கு சுவாமியால் அடிக்கல் நாட்டி அதுலேயும் ஆசிரம பணிகள் நடந்து கொண்டு இருக்கு. இங்கே மட்டக்களப்புலேயும் பணி நடந்து கொண்டு இருக்கு. இப்போது தபோவனம், தபோவனம்ன்றது ஞானானந்தகிரி சுவாமியோட குருதேவர் ஞானானந்தகிரி ஞாபகார்த்தமாக அதை வந்து உருவாக்குறாரு. தபோவனம், ஞானானந்த தபோவனம்ன்றதுக்கு அவர் ஞாபகார்த்தமாக தபோவனம் என்று அதுக்கு பேர் வைக்கிறாரு. இங்கே மட்டக்களப்பில் உருவாகிற ஆசிரமத்துக்கு சப்தரிஷி மண்டலம், ஈஸ்வரப்பட்டர் அவர் குரு, அவர் ஞாபகார்த்தமாக இதை வந்து சப்தரிஷி வளாகம் என்று பேர் வைக்கிறார். இந்த சப்தரிஷி வளாகம் மிகவும் ஆன்மீக ரகசியங்கள் நிறைந்த ஒரு இடம். சில காலங்களுக்கு முன் சுவாமியார் பவானி ஆசிரமத்தில் சில கடமைகளில் ஈடுபட்டு இருக்கிற நேரத்தில் அங்கே ஈஸ்வரப்பட்டர் மகரிஷி தியானத்தில் தோன்றி தியானத்தில் இப்படி கீறு, இப்படி கீறு, இப்படி வரும், இப்படி ஒரு கோடை போடு, அப்படி இப்படின்னு சொல்லி கொண்டு இருக்காங்க. அவர் நிலத்தில் எழுதுகிறார். சுவாமி சொல்ல சொல்ல, ஈஸ்வரப்பட்ட தியானத்தில் சொல்ல சொல்ல அவர் அப்படி எழுதுகிறார். எழுதி போட்டு கண்ணை முழிச்சு பார்த்தாரு, அது ஒரு ஆலயம். ஈஸ்வரப்பட்ட தியானத்தில் கொடுத்த ஒரு ஆலயம். அந்த பிளான் சுவாமி இருக்கு. அப்போ அதை சுவாமி நுரலியாவில் கட்டலாமா அப்படின்னு யோசிக்கிற நேரத்தில் ரவீந்திரன் ஐயாவுக்கு பெரிய ஒரு இது தாக்கம் என்னென்னா, நம்ம மட்டக்களப்பில் அதை அமைக்கலாமே சாமி அப்படின்னு கேட்டோன்னே, சரியப்பா, அதுல உத்தரவும் வந்து அப்படித்தான். ஏண்டா அதுக்கு சொல்லியிருக்காரு, வடக்கே மயானம் உண்டு, கிழக்கே அலைபாயும் கடல் உண்டு, மேற்கே அருவி உண்டு என்றவர் பாடலாக பாடிட்டு போயிட்டாரு. அப்போ இவர் ரவியை அவன் சொன்னோடனே சுவாமியும் அந்த இதை ஒப்பிட்டு பார்க்கல, நம்மளுக்கு வடக்கு பக்கம் மயானமும் இருக்குதான், கிழக்கு பக்கம் கடலும் அலை பாயுதான், பின்னால் அருவியும் பாயுது, அருவி என்ன ஆறு பாயுது. அப்போ இதுதான் இடமண்டு அங்கே அடிக்கல் நாட்டு விழா செய்கிறாங்க. மக்கள் கூட்டம் எல்லாம் அப்போ வர தொடங்கிட்டு அடிக்கல் நாட்டுறாங்க. நாட்டி அந்த ஆலயம் கட்டுப்படுது.
அதுக்கு ஏன் சப்தரிஷி மண்டலம் என்று ஈஸ்வரப்பட்டர் கொடுத்தாருண்டா, ஈஸ்வரப்பட்டர் எப்பவும் துருவ நட்சத்திரங்களையே தியானம் பண்ணுவார். ஈஸ்வரப்பட்டை பற்றி அவர் ஒவ்வொரு ஆட்களுக்கும் தனி வரலாறு வரக்குள்ள வரும். குருதேவர் குருதேவர் குருதேவரில் அவரும் ஒரு ஆள். அவர் வந்து துருவ நட்சத்திர துருவ நட்சத்திரம்னு அதை சொல்லுவாங்க. துருவ நட்சத்திரம் சப்தரிஷி மண்டலம்னு சொல்லுவாங்க. இதில் மெப் தான் அது. நம்ம இப்போ வானத்தில் பார்க்கக்குள்ள அப்படி அகஸ்தியர், வால்மீகி, அத்திரி, பிருகு, ரோமர், வசிஷ்டர், வியாசர் அப்படின்னு அந்த அந்த மேப் இருக்காங்க வானத்தில் அந்த நட்சத்திரங்கள். அதே மேப்பில் தான் இது கட்டியிருக்கு. எந்த அளவு பீம் போடணும், எந்த அளவு தூண் போடணும், எப்படி மண்டபம் அமையணும் அப்படின்ற இதை முழுக்க அப்படி தியானத்தில் கொடுத்தாரு. அதை பார்த்து சுவாமியால் நிலத்தில் எழுதிட்டு வந்து இங்கே வந்து அந்த ஆலயத்தை கட்டினாங்க. அது அதில் வரலாறு என்னென்னா, அந்த கோயிலுக்கு அந்த தியான மண்டபத்துக்கு ஏழு கலர்கள் அடிச்சிருப்பாங்க. அந்த ஏழு கலர்களும் ஏழு சக்கரங்களுக்குரிய கலர். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாதகம், விசுக்தி, ஆக்ஞா, சகஸ்டாராண்டு ஏழு கலர்களும் அந்த கோயிலில் இருக்கும். அதை பார்த்தா ஒரு விசித்திரமாக இருக்கும். நம்ம அங்கே போய் உள்ளே இருந்து ஓம் சொன்னோம்னா வைப்ரேட் பண்ணும், அந்த அதிர்வுகள் உண்டாகும். இது எப்படி இதை கட்ட சொன்னாருண்டா, இந்த இடத்துல நம்ம சப்தரிஷிகளை வந்து அறிஞ்சு கொள்ளணும். அப்போ தான் இந்த சப்தரிஷி மண்டலத்தில் வரலாறு நம்ம அறியலாம். இப்போது நுவரெலியாவோட தன்மையை நம்ம ஓரளவு அறிஞ்சு கொள்ளணும். அதுக்கு ஆழம் காண முடியாத அற்புத பொக்கிஷங்கள் அங்கே இருக்குது நுவரெலியாவில். அதை நம்ம தியானத்தின் மூலம் தான் பெறலாம். அங்கே போயிருந்து தியானம் பண்ணி தான் நம்ம அதை எடுக்கலாம். அதுபோல் இந்த சப்தரிஷி மண்டலமும். அப்போது இந்த சப்தரிஷி மண்டலத்தை நாம் அறிய வேண்டும்னு சொன்னால் சப்தரிஷிகளை நாம் அறிந்திருக்க வேண்டும். இந்த காணொளியில் இத்தோடு முடித்துக்கொண்டு அடுத்த காணொளியில் சப்தரிஷிகளும் சப்தரிஷி மண்டலமும் எனும் தலைப்பில் சுவாமி அவரோட வாழ்வும் பணியையும் பார்க்கலாம். இதுவரையில் பொறுமையாக இந்த காணொளியை கண்டமைக்கு நன்றிகள். குருவே சர்வலோகானாம் விஜயே பவரோகிணாம் இதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமஹ.